தூத்துக்குடி மாவட்டத்தில் இயங்கி வரும் மினி பேருந்துகள் அரசு நிர்ணயம் செய்த கட்டணத்தை வசூல் செய்யாமல் கூடுதல் கட்டணம் வசூல் செய்வதை குறித்து புகார் மனுவை நான் ஆர்டிஓ அவர்களுக்கு அளித்திருந்தேன். எனது புகார் மனு மீது நடவடிக்கை எடுக்காமல் எனது புகாரில் குறிப்பிட்டுள்ள எதிர்மனுதாரருக்கு எனது புகாரை அனுப்பி என் மீது நடவடிக்கை எடுப்பதற்குத்தான் அவர் ஆர்வம் காட்டுகிறாரே தவிர மக்கள் வரிப்பணத்தில் அவர் வாங்கும் செவன்த் பே கமிஷனுக்கு வேலை செய்வதற்கு தயாராக இல்லை. நான் அவருக்கு பர்சனலாக ரிஜிஸ்டர் போஸ்டில் அனுப்புகிறேன். என்னோட புகார் மீது என்ன நடவடிக்கை இல்லை. திருப்பி நினைவூட்டல் கடிதமும் வைக்கிறேன், என் புகார் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு. அப்புறமும் நடவடிக்கை இல்லை. அதுக்கப்புறம் அவரோட வாட்ஸ்அப் எண்ணுக்கு எனது புகார் மனுவை பிடிஎஃப் ஃபைலாக அனுப்புகிறேன். அந்த பிடிஎஃப் ஃபைலு எதிர்மனுதாரர் மொபைலில் இருக்குது. இதை நான் எப்படி பார்க்கறது? அரசை ஏமாற்றுபவர்களை நான் புகார் செய்யும் பட்சத்தில் என்னை பாதுகாப்பது இந்த அரசாங்கத்தின் கடமை. விசில் ப்ளோவர்ஸ் ப்ரொடெக்ஷன் சட்டத்தின்படி என்னை பாதுகாக்க வேண்டும். எனது புகார் மனு மீது நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியத்துடன் எதிர்மனுதாரர்களுடன் சேர்ந்து என்னை அசால்ட் செய்ய நினைத்த ஆர்டிஓ அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவரை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவரை பணியிட மாற்றமும் செய்ய வேண்டும். எனது புகார் மனுவை கலெக்டர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு எனது புகார் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட நிர்வாகத்திடம் கேட்டுக்கொள்கிறேன்.